சிறுதானிய தோசை மிக்ஸ் நம்ம கிட்ட இருக்கிறதுல கருப்பு உளுந்து, நாட்டுக்கம்பு, சிவப்பு சோளம், அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளை சம்பா ரைஸு, பூங்கா ரைஸு, இந்த ரைஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து கருப்புளுந்து, தொலி எடுக்காத கருப்புளுந்து, இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து இந்த சிறுதானிய தோசை மிக்ஸ் ரெடி பண்ணுறோம். இது வந்து ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 30 தோசைலேருந்து 35 தோசை வரைக்கும் போடலாம். நீங்கள் வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி உடனேக்குடனே ஒரு கரண்டி தயிர் ஆட் பண்ணிங்கன்னா புளிப்பு ரெடி ஆகிடும். தேவையான அளவு உப்பு போட்டு தோசை போட வேண்டியது மட்டும்தான். அடுத்து நம்ம கிட்ட வந்து இடியாப்ப மாவு இருக்குது, மாப்பிள்ளை சம்பா இடியாப்ப மாவு இருக்குது. உங்கள் குழந்தைகளுக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா ரைஸை வந்து எப்படியா இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வீட்டில் வந்து ஒரு நாள் வித்தியாசமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாப்பிள்ளை சம்பா இடியாப்ப மாவில் நீங்கள் வந்து கொழுக்கட்டை பண்ணலாம், நீங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து இடியாப்பம் போடலாம், இல்லைனா வந்து சேவை மாதிரி கூட நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி செய்யலாம். இது உங்களுக்கு வந்து மாப்பிள்ளை சம்பாவோட எல்லா காம்பினேஷன்ஸும் ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியானது. அதுலேயே வந்து புட்டு மாவு இருக்குது, அடை தோசை மிக்ஸ் இருக்குது. அடை தோசை மிக்ஸ் நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற தோசை மாவில் வந்து உங்களுக்கு வந்து வெறும் கார்போஹைட்ரேட்ஸ் நிறையா இருக்கும். ஆனால் அடை தோசை மிக்ஸுங்கிறது நம்ம வந்து எல்லா வகையான பருப்புகளையும் சேர்ந்து பண்ணுறதுனால வந்து இதில் ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். நீங்கள் 4 தோசை சாப்பிட்ற இடத்துல 2 தோசை சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும் உங்களுக்கு. சம்பா கோதுமை ரவை உப்புமா செய்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு லைட்டான டயட் எடுத்துக்கணும், கலோரி டெபிசிட்டில் இருக்கீங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு இருக்கீங்க அப்படின்னா சம்பா ரவை வந்து உங்களுக்கு எக்ஸலண்ட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜியை வந்து கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் உங்களை ஃபில்லிங்காக வச்சுக்கும், மத்தியானம் வரைக்கும் பசி எடுக்க விடாது.